வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் ஏற்றத்தோட சரிவு அதிகமாக இருக்குது. ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சவரனுக்கே சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே உங்கள் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் நேற்று நூற்றி எட்டு ரூபாவாக காணப்பட்டது. இன்றைக்கும் விலை மாற்றமின்றி நூற்றி எட்டு ரூபாவாக தான் காணப்படுது. அதே போல் இந்த வாரத்துலையும் வெள்ளியோட விலையில வந்து பெருசாக மாற்றங்கள் இல்லை. நூற்றி எட்டு ரூபாயிலே நீடிக்கிறதுனால இன்றைக்கும் மீண்டும் வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி எட்டாம், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி எண்பதாம், ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நூற்றி ஒன்பது ரூபாயும் எட்டு கிராமுக்கு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த வாரத்தில் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி ஏழாவும், எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறாம், பத்து கிராம் எண்பத்தி ஆறாயிரத்தி எழுபது ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவிலே நீடிக்கிறது. மேலும் வருகின்ற வாரத்திலும் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த அமர்வுல ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு நூறு ரூபாயும் எட்டு கிராமுக்கு எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவோட ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம், எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி இருபதாம், பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இந்த கடும் சரிவு தொடர் சரிவாக மாறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கு.